வணக்கம். உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு. உயிரெழுத்துக்களிலிருந்து தான் குறில் எழுத்து, நெடில் எழுத்து என்று ஒலி பிறக்கிறது. அது கால அளவை பொறுத்து, உச்சரிக்க எடுக்கிற கால அளவை பொறுத்து குறில் நெடில் உருவாகிறது. அதே போல் மெய்யெழுத்துக்களில் இருந்து மெல் வல்லினம், மெல்லினம், இடையினம் பிறக்கிறது. ஆனால் அவ வந்து உயிர்மெய் எழுத்துக்களிலும் இருக்குது. ஏனென்றால் அது உயிரும் மெய்யும் சேர்றது. அதே மாதிரி குறில் நெடிலும் உயிர்மெய் எழுத்துக்களிலும் உள்ளது. அப்போ இப்போ வந்து உயிரொலியை உச்சரித்து அதில் இருக்கிற வித்தியா ஒலி வித்தியாசத்தை பார்ப்போம். உயிரொலி வந்து அயலெழுத்துக்களினுடைய பாதிப்பால், மெல்லினம் வல்லின பாதிப்பால் ஒலி வித்தியாசப்படும் உச்சரிப்பில். இப்பொழுது வந்து நான் வந்து குறில் எழுத்துக்கு பச்சையும் நெடில் எழுத்துக்கு சிவப்பும் நிறம் காட்டியிருக்கிறேன். அதே நேரம் குறிலும் நெடிலும் இல்லாத சொல்லு எழுத்துக்கு நீல எழுத்துக்கு நிறம் கொடுத்திருக்கிறேன். சரி, இப்பொழுது பார்ப்போம். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அரண், அன்பு, அரண், அல்லல். அன்பு வந்து மெல்லினம், ஆண்ட் தொடங்கும். அரண் ர வந்து வல்லினம், அரண் ரெண்டு வித்தியாசத்தை பார்க்கலாம். அம்பிகை அங்ஙனம், அம்பிகை அங்ஙனம், அஃறிணை. ஆலிலை, ஆந்தை, ஆவணம், ஆவி, ஆனி, ஆவணி. இஞ்சி, இடறு, இனியர், இணைத்தல், இஃது, ஈதல், ஈழம், ஈதல், ஈழம், ஈடு, ஈசல். உசிதம், உயிர், உடு, உணர், உத்தரவு, உதித்தல், ஊன், ஊதா, ஊற்று, ஊடகம். எனது, எப்படி, எலும்பு, எவர், எலி, எண்.
எஃகுதல் ஆராய்தல். ஏர், ஏடு, ஏணி, ஏலம், ஏகம். ஐவர், ஐந்து, ஐம்பது, ஐப்பசி, ஐயம். ஒன்று, ஒன்பது, ஒட்டகம், ஒத்திகை, ஒப்புமை, ஒஃகுதல் பின்வாங்குதல். ஓடு, ஓர், ஓலை, ஓவியன், ஓணான், ஓநாய், ஓம்புதல். ஔவியம், ஔடதம். நன்றி, வணக்கம்.